கொண்ட பேரறிவும்ி வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிட வெற்றிபானர் வெல்கம் டிவி நேர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பழங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனவரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்லுகிறோம் அதன் பிரகாரம் முதல்ல வந்து கோச்சார நிலையை பார்த்துடுவோம் கோச்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நாங்கள் பார்ப்போம் முதல்ல இந்த கோச்சார நிலை பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி மண்டலத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும் இந்த மாதத்தின் இறுதியில் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதனராசிக்கு பயிற்சி ஆகிவிட் இந்த மாதத்தில் பதினாறாம் தேதி வரை சூரிய பகவான் அதாவது இந்த மாதம் வந்து ஆணி மாதம் பதினாறு நாட்களும் பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி அடைவார் அது பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்துக் கொண்டிருப்பார்கள் அதில் சுக்கர பகவான் மட்டும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி கன்னிராசிக்கு பயிற்சி அடைவார் பொதுவாக கன்னிராசியில வந்து எப்பவும் போல கேது இருக்காரு கனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல கிராமத்துக் கொண்டிருப்பார் பகவான் மீடத்தில் பயணம் செய்திருந்தார் இதுதான் கோலச்சார நிலை இந்த கோச்சார நிலையத்தை பார்க்கணும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக விடை நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கறது இல்லாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்ச விஷயங்கள் இவங்களே நிலையில வரும் உங்களுடைய ராசிக்குண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில் வரும் அப்போ நீங்க இதை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தா ஒரு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம் ஆகினால் நீங்க இதை வெற்றி அஸ்ட்ரோ டிவி இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க ஒரு அற்புதமான ஒரு டிவிக்கு சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது அதனால இதை வந்து நீங்க வந்து ஒரு கேர் எடுத்து பாருங்க உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய நான் உண்டு அடுத்து சிம்மராசி சிம்ம பொறுத்த வரைக்கும் அதிகாரம் தன்மை உடையவர்கள் அன்பு மிகுந்தவர்கள் இடத்துல அதிகாரமும் இருக்கும் அன்பும் இருக்கும் அன்புன்னா அளவு கடந்த அன்பு தப்பு செஞ்சுட்டு தனக்கே துரோகம் செஞ்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாலும் அவங்க மேலே அன்பு செலுத்துவாங்க அப்படி ஒரு பேராற்றல் கொண்ட குணம் கொண்ட சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு அரசாங்கத்தின் மூலியமாக நடக்கக்கூடிய வேலைகள் இந்த மாதங்களில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும் ஏன்னா உங்களுடைய ராசி லக்னத்தை சனீஸ்வர பகவான் பார்க்குறார் ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டு இருக்கிறார் கடந்த காலங்களில் அப்படி தான் நடந்து கொண்டு இருக்கிறது ஆனால் இந்த மாதம் என்னடனா இந்த மாதத்தில் வந்து சூரிய பகவான் பதினாறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு வருகிறார் அது வரைக்கும் கொஞ்சம் சுடக்கங்கள் ஏற்படலாம் வாய்ப்பு உண்டு அதுக்கு மேல் கொண்டு பதினாறாம் தேதிக்கு மேற்கொண்டு உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் வருவதனால் அப்போ கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படும் அந்த மாற்றங்கள் ஆகஸ்ட் பதினாறுக்கு அப்புறம் கொஞ்சம் இப்போ நெகட்டிவாக நடக்கிறதுனா அப்படியே பாசிட்டிவாக மாறும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் பதினாறாம் தேதிக்கு மேலே தான் வரும் இதுக்குள்ள வந்து விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்பு மதத்தில் பாஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படக்கூடிய உண்டு எடுத்த காரியம் நிறைவேறாம தடை தடங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த ஏதாவது ஒரு வேலை முக்கியமான வேலை செய்யணும் அப்படியே தள்ளி போட்டுருவேன் பதினாறாம் தேதிக்கு மேலே பண்ணலாம் நம்மளுடைய ராசி லக்னத்துக்கு சூரிய பகவான் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த வேலைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்தில் நீங்கள் வந்து இந்த முன்கூட்டியே விட கொஞ்சம் தள்ளி போட்டு செய்யுங்க அந்த பதினாறுக்கு அப்புறம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வாய்ப்புகள்லாம் உண்டு நீங்கள் எப்போ எங்கே இருந்தாலும் உங்களை உங்களை பார்த்து கொண்டே உங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்குண்டாகவே ஒரு கூட்டம் வேண்டிக் கொண்டே உங்களுடைய வளர்ச்சிகளை தடுப்பது நீங்கள் வளர்ந்து வந்துகிட்டே இருப்பீங்க ஆனால் உங்களுடைய வளர்ச்சிகளை தடுப்பதற்குன்னு ஒரு கூட்டம் சூழ்ந்து கொண்டே இருக்கும் அது உங்கள் கூடவே இருக்கிற கூட்டமாக இருக்கும் ஆனால் அவங்கள பற்றி நீங்கள் யுவரா எனக்கு கிட்டத்தட்ட தெரிதல் செய்வார் நினைப்பீங்க ஆனால் அந்த மாதிரிலாம் நம்மளை சுற்றி இருப்பவர்களே நம்மளை விட வைப்பாங்க விழு விழுறது வந்து பெரிய விஷயம் இல்லை ஆனால் விழுந்தால் டக்குன்னு எழுந்துக்கூடிய ராசி லக்கணக்காரன் இல்லைங்க விழணும் அவங்க எதிர்க்க நம்ம விழணும் விழுந்த உடனே எழுந்துக்கணும் அந்த மாதிரி எழுச்சி பெற்று நீங்கள் பேராற்றலோட இந்த பிரபஞ்சத்தினோட ஆசீர்வாதத்தால நீங்க நல்லா வருவீங்க நல்லா முன்னேறுவீங்க இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக தான் இருக்கும் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் துணிஞ்சி செயல்படுங்க நான் இருக்கிறேன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன் அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா ஜோதிட ரீதியாக எங்க குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம் செத்தவனத்தை வர மக்களும் எல்லாம் பிழைக்க விடுறேன் ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும் அந்த இயக்கத்திற்கேற்ற போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுகிறது அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் அவர்களுடைய தசா புத்தி அவருடைய யோகாதிபதி அவருடைய அவயோகாதிபதி இதெல்லாம் கவனிக்கணும் அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்காரு அவருக்கு எது பாசிட்டிவான கிரகம் அந்த ஒன்பது கிரகங்கள்ல அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது இதையெல்லாம் நம்ம வந்து என் கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம் அதை வந்து அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்காங்க அதுபோல நீங்களும் வந்து என்னுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிங்க என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் போய் எப்படி இருக்கு என்ன அடுத்த கட்டம் எப்படி போகலாம் எந்த தொழில் செய்யலாம் அதனால நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வந்து அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள் வந்து அவங்க வந்து இந்த திருமணமாகாம நிறைய பேர் இருக்காங்க இதெல்லாம் ஏன் வருது ஜாதகத்தை பார்த்தே நம்ம வந்து ப்ரடிக்ஷன் கொடுக்கலாம் இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள் ஒரே ராசி தான் வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும் சில பேர் கல்யாணமாக பண்ணுவோம் அதே மேசராசிங்க சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க சில பேர் தொழில் அமையாரு அதே ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குறிச்சுக்கிட்டே இருப்பாங்க சில பேர் வெற்றி கூறியாரு அது ஏன்னா ராசி பலன் பொதுவான பலன் தான் உன்னுடைய பர்த் சாப்பிட்ட உன்னுடைய இந்த பிளானிட்டரி போர்சஸ் ரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சர்ச் பண்ணுங்க அப்புறம் என்னுடைய கர்மா அதில் எந்த அளவுக்கு எப்படி செயல்படும் இதெல்லாம் பார்க்கணும் இதெல்லாம் பார்த்துட்டு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எங்கள் கிட்டத்திற்கு கிளியரிஃபை பண்ணுறீங்க ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிட மூலியமாக இப்ப சாதிக்கிறோம் சாதிச்சு கொடுக்கிறோம் அது நிறைய கிளைண்ட்டும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அதில் நீங்களும் பயன்படுத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் ரெம்பியோடு வளரணும் வாழ்வில் வரணுங்க நன்றி வணக்கம்